அத்தியாயம் ஆறு. கலைவெறி. ஆயனர் வீட்டு சிற்ப மண்டபமானது கிட்டத்தட்ட எட்டு மாதத்திற்கு முன்பு பார்த்தது போலவே இருப்பதையும், ஆயனர் அப்போது அரைக்குறையாக வேலை செய்து விட்டிருந்த சிலைகள் இன்னும் அரைக்குறையாகவே இருப்பதையும் பரஞ்சோதி பார்த்தபோது அவருடைய மனத்தில் இன்னதென்று சொல்ல முடியாத ஒரு சோர்வு உண்டாயிற்று. இந்த யுத்தம் என்னத்திற்காக வந்தது என்ற எண்ணமும் அவருடைய வீர உள்ளத்தில் தோன்றியது. தாழ்வாரத்தின் முனையில் ஆயனரும் பரஞ்சோதியும் உட்கார்ந்திருந்தார்கள். சிவகாமி முன்னொரு சமயம் நின்றது போலவே இப்போதும் அருகில் இருந்த தூணை பிடித்து கொண்டு நின்றாள். உங்களுக்கு தெரியுமா அப்பா, இவர்தான் இப்போது காஞ்சி கோட்டையின் தளபதி என்றாள் சிவகாமி. அப்படியா? தம்பியின் முகக்கழையை பார்த்து இவன் பெரிய பதவிக்கு வருவான் என்று அப்பொழுதே நாகநந்தி அடிகள் சொன்னார் என்று கூறிய ஆயனர் சட்டென்று நினைத்து கொண்டு, தம்பி, ஓலையை என்ன செய்தாய் என்று கேட்டார். ஐயா, அது விஷயத்திலேதான் நான் ஏமாந்து போய்விட்டேன். தாங்களும் நாகநந்தியும் எவ்வளவோ எச்சரித்தும் பயனில்லாமல் போய்விட்டது ஓலை. அடடா, அதை சக்கரவர்த்தியிடம்? ஆமையா, ஓலை சக்கரவர்த்தியிடம் சிக்கிவிட்டது. ஆகா என்ற ஆயனர் பிறகு மகேந்திரவர்மர் அதை பற்றி என்ன சொன்னார் என்று கேட்டார். மகேந்திரவர்மரா? நான் பல்லவ சக்கரவர்த்தியை சொல்லவில்லையே, வாதாபி சக்கரவர்த்தியை அல்லவா சொன்னேன். வழியில் என்னை வாதாபி வீரர்கள் பிடித்து கொண்டு போய் புலிகேசியின் முன்னால் நிறுத்தினார்கள். ஓலையையும் அவர்கள்தான் பலாத்காரமாய் கைப்பற்றி கொண்டார்கள். ஆயனர் வாயில் இருந்து மீண்டும் ஆ என்னும் வியப்பொலி எழுந்தது. அதே சமயத்தில் எங்கேயோ யாரோ பெருமூச்சு விடுவது போல் சத்தம் கேட்டது. பாம்பின் சீறல் போன்ற அந்த சத்தத்தை பரஞ்சோதி கவனித்தார். ஆனால் ஆயனராவது சிவகாமியாவது அதை கவனிக்கவில்லை. அப்போது சிவகாமி வாசற்பக்கத்தை உற்று நோக்கி கொண்டிருந்தாள். அங்கே உள்வாசல் படியருகில் நின்ற கண்ணபிரான் சிவகாமியை நோக்கி ஏதோ சமிக்சை செய்து கொண்டிருந்தான். தம்பி, உண்மையாகவே நீ வாதாபி புலிகேசி சக்கரவர்த்தியை பார்த்தாயா என்று ஆயனர் வியப்புடன் கேட்டார். ஆமையா, அதோ அந்த புத்த விக்கிரகம் உள்ள தூரத்தில்தான் வாதாபி சக்கரவர்த்தி இருந்தார். சக்கரவர்த்தி என்ன சொன்னார்? யாருக்கு தெரியும்? நான் அறியாத பாஷையில் அவர் பேசினார். தங்களுக்கு இருக்கும் ஆவலை பார்த்தால் வாதாபி சக்கரவர்த்தியை தாங்கள் பார்க்க விரும்புவதாக தோன்றுகிறதே. ஆம் தம்பி, உன்னை அனுப்பாமல் நானே ஓலையை எடுத்துக்கொண்டு போயிருக்க கூடாதா என்று கூட தோன்றுகிறது. ஏன் அவ்வளவு ஆர்வம் ஐயா? வாதாபி சக்கரவர்த்தி இளம் பிராயத்தில் அஜந்தா மலையில் இரண்டு வருஷம் இருந்தாராம். ஆகையால் அவருக்கு அஜந்தா வர்ணத்தின் ரகசியம் தெரிந்திருக்கும் அல்லவா? வஜ்ரபாகு கலைகளை இகழ்ந்து கூறியதெல்லாம் பரஞ்சோதிக்கு அப்போது நினைவு வந்தது. அது எவ்வளவு உண்மை! ஆயனரின் கலை வெறி அவரை எப்படி பைத்தியமாக மாற்றியிருக்கிறது. புலிகேசி பகையரசன் என்பதை கூட மறந்து அவனை பார்க்கும் ஆவலை அது உண்டாக்கி இருக்கிறது. ஐயா, நான் முக்கியமாக எதற்காக வந்தேனோ அந்த காரியத்தை இன்னும் சொல்லவில்லை.
சக்கரவர்த்தி தங்களிடம் ஒரு செய்தி தெரிவிக்க சொல்லி எனக்கு ஆணையிட்டார். எந்த சக்கரவர்த்தி என்றார் ஆயனர். மகேந்திர பல்லவர் தான். ஹா, மகேந்திர பல்லவர். அவரை பற்றி நான் என்னவெல்லாமோ நினைத்திருந்தேன். ஒரு சமயம் இந்த பல்லவ ராஜ்யத்தில் உள்ள சிற்பிகள் எல்லாம் சேர்ந்து சபை கூடி மகேந்திர பல்லவருக்கு விசித்திர சித்தர் என்று பட்டம் கொடுத்தோம். அதை காட்டிலும் சபல சித்தர் என்று அவருக்கு பெயர் கொடுத்திருக்கலாம். ஏன் இப்படி சொல்கின்றீர்கள் ஐயா? பார்த்தம்பி, இங்கிருந்து என்னை மாமல்லபுரத்துக்கு போகச் சொன்னார். ஐந்து மலை கோயில்களும் ஆறு மாதத்தில் முடிய வேண்டும் என்றார். ஒரு மாதத்திற்குள்ளாக கோயில் வேலையை நிறுத்து என்று கட்டளையிட்டார். சக்கரவர்த்தி முன்பு போல் இல்லை தம்பி, ரொம்பவும் மாறி போய்விட்டார். அப்படி ஒன்றும் அவர் மாறவில்லை ஐயா. யுத்தம் காரணமாக சிற்சில காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. யுத்தம், பாழும் யுத்தம். இப்போது நடக்கிற இந்த யுத்தம் போதாதென்று பழைய பாரத யுத்தத்தை வேற கட்டிக்கொண்டு அழ வேண்டுமா? ஒவ்வொரு ஊரிலும் பாரத மண்டபங்கள் கட்ட வேண்டுமா? நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா தம்பி? உண்மையில் மாமல்லபுரத்து சிற்ப வேலையை சக்கரவர்த்தி நிறுத்தியது பாரத மண்டபம் கட்டுவதற்காக அல்ல. சிற்பிகளுக்கும் சிற்றாள்களுக்கும் படி கொடுத்து வந்த அரிசி பருப்பு மிச்சமாகட்டும் என்றுதான். துறைமுக பண்டக சாலைகளில் இருந்த அவ்வளவு தானியங்களையும் காஞ்சிக்கு கொண்டு போய் விட்டார்களாம். யுத்தம் நடத்துவதற்கு இவையெல்லாம் அவசியமான காரியங்கள் ஐயா. காஞ்சி கோட்டை ஒரு வருஷமோ இரண்டு வருஷமோ கூட முற்றுகைக்கு ஆயத்தமாய் இருக்க வேண்டும். வாதாபியின் சமுத்திரம் போன்ற சைனியம் திரண்டு வருவதை நீங்கள் மட்டும் பார்த்திருந்தால், வாதாபி சைனியம் வருகிறது வருகிறது என்று எட்டு மாதமாய் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இன்னும் ஏன் அந்த பிரம்மாண்ட சைனியம் இங்கே வந்து சேரவில்லை தெரியுமா? மகேந்திர பல்லவர் மட்டும் அப்போது போர்க்களத்திற்கு போயிராவிட்டால் இதற்குள் காஞ்சி மாநகர் இருந்த இடம் புல்முளைத்து போயிருக்கும் ஐயா. வாதாபி சைனியத்தில் வரிசை வரிசையாக மலை மலையாக நெடுந்தூரத்திற்கு நெடுந்தூரம் நின்ற ஆயிரக்கணக்கான போர் யானைகளை என் கண்ணாலேயே நான் பார்த்தேன். பல்லவ சைனியத்திலோ மொத்தம் நூறு யானைகளுக்கு மேல் கிடையாது. அப்படியிருந்தும் எட்டு மாத காலம் வாதாபி சைனியத்தை வடபெண்ணை கரையில் நிறுத்தி வைத்திருந்தோம். இது எதனால் சாத்தியமாயிற்று தெரியுமா? பாரத யுத்தத்தில் பஞ்ச பாண்டவர்களின் வெற்றி ஸ்ரீ கிருஷ்ண பகவானுடைய அறிவு பலத்தினாலும் அர்ஜுனனுடைய வில்லின் வீரத்தினாலும் சாத்தியமாயிற்று. இந்த நாளில் கிருஷ்ண பகவானும் அர்ஜுனனும் ஒரே உடம்பில் மகேந்திர பல்லவராக அவதரித்திருக்கிறார்கள் ஐயா. தம்பி, சக்கரவர்த்தியிடம் உன்னுடைய பக்தியை குறித்து மிகவும் சந்தோஷம். எனக்கு சக்கரவர்த்தி என்ன சொல்லி அனுப்பினார் அதை சொல்லு என்று ஆயனர் கேட்க, பரஞ்சோதி கூறினார். புலிகேசியின் படைகள் வடபெண்ணையை கடந்து விட்டன ஐயா. வேங்கியை வென்ற புலிகேசியின் சகோதரன் விஷ்ணுவர்த்தனன் படைகளும் சேர்ந்து கொண்டிருக்கின்றன. இனி அவற்றை வெகுகாலம் தடுத்து நிறுத்துவது அசாத்தியம். ஆகையினால்தான் காஞ்சி கோட்டையை முற்றுகைக்கு ஆயத்தம் செய்ய என்னை சக்கரவர்த்தி அனுப்பி வைத்தார். ஒரு வருடமோ இரண்டு வருடமோ முற்றுகை நீடித்திருக்கலாம். ஆகையால் கோட்டைக்குள்ளிருந்து அனாவசியமான ஜனங்களை வெளியேற்றப் போகிறோம். கோட்டையை சுற்றிலும் உள்ள கிராமங்களில் இருந்தும் ஜனங்கள் வெளியேறும்படி இருக்கும். இது பற்றித்தான் தங்களுடைய விருப்பத்தையும் தெரிந்து கொள்ளும்படி சக்கரவர்த்தி எனக்கு கட்டளையிட்டார். எதிரி சைனியம் வரும் சமயம் தாங்கள் இங்கே இருப்பது உசிதமாயிராது. ஆகா, இந்த அரண்ய வீட்டிலிருந்தும் சக்கரவர்த்தி என்னை துரத்திவிட பார்க்கிறாரா? எந்த ராஜா எந்த பட்டணத்திற்கு வந்தால் என்ன, போனால் என்ன? இந்த காட்டுக்குள்ளே வந்து என்னை யார் எட்டி பார்க்க போகின்றார்கள்? பார்த்தால்தான் இங்கிருந்து என்னத்தை எடுத்துக்கொண்டு போகப் போகிறார்கள். இந்த கற்சிலைகளையும் கல் உளிகளையும் வேண்டுமானால் கொண்டு போகட்டும். சுவரிலே எழுதிய இந்த சித்திரங்களை வேண்டுமானால் சுரண்டி கொண்டு போகட்டும். ஐயா, தாங்கள் ஏதோ கோபத்தில் பேசுகிறீர்கள். பல்லவ ராஜ்யத்திற்கு எப்பேற்பட்ட ஆபத்து வந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளாமல் பேசுகிறீர்கள். சக்கரவர்த்தி எங்களுக்கு என்னதான் கட்டளையிடுகிறார்? தாங்களும் தங்கள் குமாரியும் காஞ்சி கோட்டைக்குள்ளேயே வந்து இருந்தாலும் இருக்கலாம். அல்லது சோழ நாட்டுக்கு போய் தங்கள் சிநேகிதர் நமச்சிவாய வைத்தியருடன் சில காலம் தங்கியிருந்தாலும் இருக்கலாம். திருவெண்காட்டு பகுதிக்கு போவதாக இருந்தால் தக்க பாதுகாப்புடன் தங்களை அனுப்பி வைக்கும்படி எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார். தங்கள் விருப்பம் எதுவோ அப்படி செய்யலாம் என்றார் பரஞ்சோதி. சிவகாமி, நீ என்னம்மா சொல்லுகிறாய் என்று கேட்டார் ஆயனர். திரும்பி பார்த்தார். ஆனால் சிவகாமி நின்ற இடத்தில் அவளை காணவில்லை.